வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். அற்புதமான இரவு நேரம், புதுச்சேரியில் கடற்கரை ஓரமாக ஒரு சந்திப்பு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, லீவு நாள். மக்கள் கூட்டத்தை பாருங்கள். புதுச்சேரியில் இருக்கின்ற மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் நம்பர் ஒன்னாக இருக்கிறது இந்த ராக் பீச்சுன்னு சொல்லுவார்கள். இங்கே தான் அந்த காந்தி சிலை நீங்கள் பார்க்குறீங்க. மகாத்மா காந்தியுடைய திருவுருவ சிலை, வெண்கல சிலை இது. பாண்டிச்சேரியில் எல்லா விதமான அரசு நிகழ்ச்சிகளும் விழாக்களும் இது இந்த நேரு திடல் இதுதான் நடக்கும். ஜவஹர்லால் நேரு சிலை இருக்கும் அங்கே. இந்த இடத்துல தான் மிக முக்கியமான அனைத்து கலை நிகழ்ச்சிகளும் அரசு நிகழ்ச்சிகளும் இங்கே தான் நடக்கும். இந்த சண்டே லீவுங்கிறதால எவ்வளோ கூட்டம் இங்கே பாருங்கள். புதுவை அரசாங்கம், காவல்துறை இங்கே பார்க்குறீங்க இல்லையா, ரொம்ப பாதுகாப்பாக மக்கள் மிக மகிழ்ச்சியாக இங்கே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது இந்த இடத்துல சண்டே கூட இங்கே பஸ், இந்த ரோடு வந்து வண்டி போயிட்டுருக்குங்க. நானே இதில் கார் ஓட்டின்னு போயிருக்கிறேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு இங்கே டூரிஸ்ட்டுங்க அதிகம், சுற்றுலா பயணிகள் வந்த அந்த நேரத்தில் இந்த ரோட்டையே பிளாக் பண்ணிட்டாங்க. எனக்கு இப்போ எனக்கு நாற்பத்தொம்போது வயசு. நான் சின்ன பிள்ளை, அதாவது ஒரு பத்து பாஞ்சு வயசு வச்சுங்களேன். அந்த டைமில் நான் வண்டி ஓட்டு வண்டியிலே இந்த இதில் போயிருக்கிறேன். நான் என் பைக்கெல்லாம் போயிருப்பேன். எங்கள் அப்பா இப்போ போயிருக்கிறேன். அந்த ரோடு ரோடு பிஸியாக தான் இருக்கும். இப்போ சுற்றுலா பயணிகள் மிக அதிகமாக அங்கே வர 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 இந்த பாதையை மொத்தம் பிளாக் பண்ணிட்டாங்க. எப்பவுமே இங்கே ஆள் வண்டி மூவ் வரக்கூடாது. இங்கே எப்பவுமே ஃபுல் பிளாக், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இங்கே மக்கள் தான் அங்கே வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அற்புதமான இடத்த பார்க்குறீங்க இப்போ நீங்கள். இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு இடத்த நீங்கள் பார்க்குறீங்க, லைட் ஹவுஸ். உங்களுக்கெல்லாம் தெரியும், புதுச்சேரி மாநிலம் பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சியின் ஆட்சியினுடைய கீழே இருந்தது. அப்பொழுது இருந்த துறைமுகத்துக்கான பில்டிங் அது. லைட் ஹவுஸ், கப்பலுக்கான வழிகாட்டும் இடம் அது. ஓல்டு அங்கே போர்டு இருக்கு பாருங்கள், ஓல்டு லைட் ஹவுஸ் மரம் மறைச்சிட்டு இருக்கு அங்கே பாருங்க. ஆனால் இப்போ அது பயன்பாட்டில் இல்லை. இதுக்கப்புறம் அங்கே திப்ராப்பேட்டைங்கிற ஒரு இடத்துல புது லைட் ஹவுஸ் கட்டிட்டாங்க. இப்போ அதுதான் பயன்பாட்டில் அங்கே இருக்குது. இப்போ இது வந்து சும்மா காட்சி பொருளாக மக்கள் பார்வைக்கு வச்சுருக்காங்க. பிரெஞ்சு காலத்திய லைட் ஹவுஸ் நீங்கள் பார்க்குறது. பாண்டிச்சேரி கடற்கரை, அருமையான குழு குழு குழுன்னு காற்றுங்க. டூரிஸ்ட் பிளேஸை பாருங்க. வாங்க கடற்கரை பக்கம் போவோமா? இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா, அந்த கல் தூண். இந்த கல் தூண் எப்படி இங்கே வந்துச்சுன்னு இன்னமும் பெரிய ஆச்சரியம்தான். செஞ்சிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக ஒரு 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 சொல்கிறாங்க. பாருங்க, எத்தனை தூண் பார்க்கலாமா? ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஏழு எட்டு தூண்கள் இங்கே இருக்குது. இந்த எட்டு தூண்களையும் எப்படிங்க கொண்டு வந்தாங்க? ஒருவேளை பிரெஞ்சு காலத்தில் அவங்க கொண்டு வந்தாலும் கூட அது எப்படி அந்த காலத்தில் அவ்வளோ பெரிய லாரி வசதி இருந்துச்சா? அது இன்னமும் மர்மமாகவே இருக்குது. இந்த தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை எனக்கு தெரியாமல் சொல்கிறேன்னா தெரியல, இந்த தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் போடுங்க பார்ப்போம். இந்த கருங்கல் தூண்கள் இல்லையா, எவ்வளோ பெரிய சிற்பங்கள் பாருங்க. ஆனால் பழங்கால தூண், அதில் வந்து மாற்றம் கிடையாது. இங்கே பாருங்க, மிக மெல்லிய அற்புதமான சிலை வேலைப்பாடுகள் அடைந்த சிற்பத்தை சிற்ப வேலைப்பாடு அட அடங்கிய ஒரு தூண்கள் தான் அது. இவ்வளோ பெரிய தூண்கள் இங்கே பாருங்க. ஃபுல்லாக பார்க்கணுன்னா கழுத்தாங்க வலிக்கும். கிட்ட பார்த்தா சொல்கிறேன் நான். அவ்வளோ பெரிய தூண்கள், எட்டு தூண்கள் இங்கே இருக்குது. ஆனால் அந்த எட்டு தூண்களும் எப்படி இங்கே கொண்டு வந்து அந்த காலத்தில் இதை தூக்கி நிலைநிறுத்துவதற்கான கிரைன் வசதியெல்லாம் அப்போ இருந்துச்சா? இது எப்படி தூக்கி நிறுத்தி இந்த பில்லரை போட்டு இதை வந்து இன்னும் பெரிய ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான் இது. ஓகே, நீங்கள் இதை இப்போ இன்னும் யோசிங்க. இன்னும் இங்கே பாருங்கள், க்ரௌடு பாருங்கள். இங்கே புது அரசாங்கம், இங்கே காவல்துறை சகோதரர்களை வச்சுருக்கீங்க. மக்கள் மிக பாதுகாப்பாக வராங்க. எல்லா மாநிலத்திலிருந்தும் இங்கே வந்து போகிறாங்க பாண்டிச்சேரிக்கு. இங்கே பாருங்க, இந்த தூண் நிறுவிய அந்த ஒரு நினைவு இருக்குது பாருங்க. இப்போ ரிப்பப்ளிக் போடுங்க பாருங்க. இந்த அதில் இந்த பாண்டி சுதந்திரம் பெற்ற பாண்டிச்சேரினா அதோடைய நினைவு சின்னமாக ஒரு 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 கல்வெட்டு இங்கே வச்சு வைக்கப்பட்டிருக்குதுங்க. நம்ம இருக்கிறது பாண்டிச்சேரி பீச் காந்தி ஸ்டாச்சு கிட்ட இருக்கிறோம் நம்ம இங்கே. இங்கே பாருங்க, சுற்றுலா பயணிகளுடைய வெள்ளத்தில் இந்த புதுவை நகரம் மூழ்கி மூழ்கி கிடக்கிறதுன்னு தான் சொல்லணும். எல்லா மாநிலத்திலிருந்தும் இங்கே சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு சொந்தங்களும் இங்கே வந்து மக்கள் நிறையா பேர் இங்கே வந்து குவிஞ்சு குவிஞ்சு குவிவாங்க. வீக்கெண்ட் சொன்ன இந்த வெள்ளிக்கிழமை இந்த ஈவினிங்லேருந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக திங்கக்கிழமை தான் இங்கேருந்து கும்பல்லாம் சார சாரையாக வாகனங்கள் வெளியே வெளியே அவங்க கிளம்பி போவாங்க. அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு ஊர் இது பாண்டிச்சேரி. நீங்கள் வாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ராக் பீச் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஆரோ பீச் இருக்குது, ஆரோவில் இருக்குது, பக்கத்தில் இங்கே இங்கே மெரினா, பாண்டி மெரினா இருக்குது. அற்புதமான பல இடங்கள் இங்கே இருக்குது. அதனால் பாண்டிச்சேரி உங்கள் லைஃப்பில் இங்கே பாண்டிச்சேரிக்கு பாண்டிச்சேரிக்கு ரொம்ப பக்கமாக இருந்தீங்கன்னா, ரொம்ப பாண்டிச்சேரி பக்கமாக இருந்தீங்கன்னா வந்துட்டு போங்க. ஜஸ்ட்டு ஒரு நாள் ப்ரோக்ராம் ஒன்று வந்து ஜஸ்ட் பார்த்துட்டு அப்படி போனால் கூட உங்களுக்கு இந்த குடும்பங்கள் மகிழ்ச்சி அடையும். பெரிய பெரிய ஊட்டி, கொடைக்கானல் மிகப்பெரிய சுற்றுலாத்தலத்துக்கு போனால் நிறைய செலவு வைக்கணும் உங்களுக்கு. மேக்ஸிமம் பாண்டிச்சேரி வந்து எல் தமிழ்நாட்டு எங்கே இருந்தும் நீங்கள் ஈஸியாக பாண்டிச்சேரி ரீச் ஆகலாம். நீங்கள் ஒரு நாள் ரீச் ஆகலாம். அதனால் பஸ் வசதியும் பாண்டிச்சேரிக்கு உண்டு, ட்ரெயின் வசதியும் நிறைய ட்ரெயின்கள் இப்போ பாண்டிச்சேரி வந்துட்டு போயிட்டு இருக்குது இப்போது. அதனால் நீங்கள் புதுவையை சேர்ந்தவங்கிற முறையில் எல்லோரையும் புதுவைக்கு வரவேற்கிறேன். வந்துட்டு போங்க. நீங்கள் ஒரு வீக்கெண்டு, ஒரு சனி ஞாயிறு இங்கே வந்து அற்புதமாக நீங்கள் கொண்டாட்டம் போடலாம் இங்கே வந்து நீங்கள். ஓகே நண்பர்களே, பாண்டிச்சேரி பீச்சிலிருந்து அகஸ்டின்.
ஒரு சின்ன ஒரு செய்தின்னு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. வந்து பாண்டிச்சேரிக்கு வாங்க, இன்னும் பல செய்திகள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின், பாண்டிச்சேரி பீச்சிலிருந்து இனிமையான குளு குளு காற்று வாங்கிக்கிட்டே உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். ஓகே, thank you நண்பர்களே, பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.